இப்ப நேரம் படிக்கிறதுக்கு பத்தல. படிச்சு கிடிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டான்னு வச்சுக்க, ஒரு இப்பவே எந்த கேள்விக்கும் பதில் இல்லை உன்ட்ட கொலை அத்து போடுவேன். இருக்கா தம்பி? இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. சீமான் ஆட்டத்தை இந்த களத்துல பார்ப்ப. எவனுமே தப்பிக்க முடியாது. எந்த கேள்வி உனக்கு இருக்கோ அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன். நீ என்னை தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி பிக்காரி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா உங்க ஒப்பனா? நிறைய பைத்தியக்கார பையன். கார் வருமானு. நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரேன் நீங்க தரலையே அப்படின்னு. நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டில் மாட்டி வை. அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு உன் நிழலை தேடி ஓடி வரும்னு. தயவு செய்து மாட்டும்பேன்னு பேசியிருக்கேன். மாவீர தினத்துல தான் பேசினேன். இவங்க சீரியஸா பேசிட்டு இருக்காங்க கார் தரம்ட்டு. சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு எனக்கு எதுக்குப்பா காரு? எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல.
வங்கத்து சிங்கம் மாவீரன் நேதாஜி, அவரை போன்று நாம் வர வேண்டும் என்று எண்ண உணர்வோடு பணியாற்றுங்கள். என்னுடைய இளமை காலங்களிலெல்லாம் இப்படித்தான் என் எண்ணங்கள் போகும். என்னுடைய இளமை காலங்களில் நான் சிறுவர்களோடு பழகிய நேரத்தில், இளைஞராக இருந்த நேரத்தில் என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் பிடல் காஸ்ட்ரோடைய வரலாற்றை படிப்பேன், சேகுவேராவுடைய வரலாற்றை படிப்பேன், நேதாஜியுடைய வரலாற்றை படிப்பேன், மாவீரர் பிரபாகருடைய வரலாற்றை பார்த்துக் கொண்டிருப்பேன். துப்பாக்கி முனையில சுடப்படுகிற நேரத்திலும் என் நெத்திக்கு நேரம் சுடு, என் நெஞ்சிலே சுடு, முட்டிலே சுடாதே என்று சொன்னானே சேகுவேரா, அவருடைய வரலாறை படிங்கள். அப்படி படித்து நீங்கள் பணியாற்றினால்தான் நீங்கள் ஒரு வீரனாக தீரனாக ஒரு வரலாற்றிலே இடம் பெறக்கூடிய அளவுக்கு உங்களை உயர்த்த முடியும். ஏதோ வந்தோம், திருமணம் முடித்தோம், இரண்டு குழந்தைகளை பெற்றோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்று சென்றால் வரலாற்றில் இடம் இருக்காது. வந்த இடத்திலே ஒரு புள்ளியாக இல்லாமல் ஒரு கோலமாக மாறப்பார்கள். அப்போதுதான் அதிமுக என்ற சிகரமான இடத்திலே நீங்களும் ஒரு மைய புள்ளியாக வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
புவனேஸ்வரி அம்மன் கோயிலேருந்து சொல்கிறேன். சுமார் ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு திரு vijay அவர்கள் அந்த மரக்காணம் பக்கத்தில் சினிமா ஷூட்டிங்கு வந்திருந்தார். அப்போ போய் நான் அவரை மரியாதை நிமித்தம் அப்போ சந்தித்தேன். நான் அப்போ மத்திய மந்திரியாக இருந்தேன். சந்திக்கும் போது அப்போ வந்து அவர் அரசியலுக்கு வரல, அரசியலில் இல்லை அவர். அப்போ அவர் மரியாதை நிமித்தம் சந்தித்து பேசும்போது அவர் தலைவர் rahul gandhi யை சந்திக்கணும்னு விருப்பப்பட்டார். அதற்கு பிறகு அவர் சந்தித்தார். அதற்கு பிறகு அவங்களுக்குள்ள தொடர்பு நின்று போச்சு. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது அவருடைய கட்சிக்கும் vijay அவருடைய கட்சிக்கும் congress உக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்தியா கூட்டணி கட்சி வலுவாக இருக்கு.
செங்கோட்டையன் என்ன அவராக போய் நீங்க சொல்ற மாதிரி vijay சந்திக்கிறாரு. 53 ஆண்டுகள் அந்த இயக்கத்துல எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் வந்த பொழுது தலைமைக்கு விசுவாசமாக இருந்தவர்.
இப்பொழுது கூட அதன் தலைமையாக இருக்கிற பழனிசாமி தான் இவரை துரோகிங்கிறாரே தவிர இவர் ஒரு வார்த்தை தவறாக சொல்லவில்லை. 50 ஆண்டுகள் நான் அந்த கட்சியில இருந்திருக்கேன், எனக்கு கிடைத்த பரிசு தான் இதுன்னு மன வருத்தத்தோடு சொல்றாரு. அதனால துரோகம் வீழ்த்தப்படுவதற்கு காலம் வரும். இந்த தேர்தல் அதுக்கான காலமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இப்ப 4 முனை போட்டி இருக்கு. நீங்க எல்லாம் எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்பட்டு புதிதாக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை நோக்கி சில நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மூன்றாவது அணி இருந்தாலும் சரி, நான்காவது அணி இருந்தாலும் சரி, 2026 எங்கள் அணி தான் ஆட்சியை பிடிக்கும்.
தேர்தல் களம் வந்து vijay சொன்ன மாதிரியே வந்து தவெக வெர்சஸ் dmk மாறுதா?
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி 1654 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, 272 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மொத்தம் 300க்கு மேலே நாடாளுமன்ற ஆதரவில் இருக்காங்க. இந்தியாவில் உலகத்தையே ஆளக்கூடிய மிகப்பெரிய கட்சி. நம்ம அன்புக்குரிய நம்ம தம்பி vijay வந்து இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தம்பி vijay ஒரு கவுன்சிலர் கூட ஆகலையே. எடுத்த உடனே நான் லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்லாம் உலகத்தையே தாண்டோன்னு சொன்னால் எப்படி? நாள் இருக்குல்ல அவங்களுக்கு. ஒரு தேர்தலில் நின்று தங்களுடைய செல்வாக்கையும் சக்தியும் நிரூபித்த பிறகு அந்த வார்த்தையை பயன்படுத்தினா நானும் ஒத்துக்கிறேன்.
இது ஜனநாயக கட்சி. யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவர்களை படத்தை வைத்துக் கொள்வதில் ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாற்றி போட்டோம், இன்றைக்கே மாறிட்டியே, டபுள் அடிக்கிறியான்னு கேட்பேன். நீ இதையும் சொல்லுவா.
ஒவ்வொருத்தரா கேளுங்க,
நீ அதையும் சொல்லுவ. இருங்க இருங்க கம்முறீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏய்யா இருங்க, இருங்க, நீங்கள் ஒரு சொல்கிறேன், ஏன் ஒருத்தர் பேச விட்டீங்களா?
ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க.
இருங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இன்றைக்கே அந்த படத்தை மாற்றிருந்தேன், இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாற்றிட்டு போட்டு ஆரம்பிங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாற்றின காரணமே கேஸ் போட்டாங்க பேரில், வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறக்காக மாற்றினோம். புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு புரட்சித் தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது, இந்த வண்டியில் எப்படி வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம்.
54 வருஷம் கட்சி தொடங்குனதுல இருந்து இங்க இருக்கீங்க. இன்னொரு கட்சிக்கு போகிறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இதை நீங்க ஹேண்டில்?
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிறது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணியிருக்கேண்ணா, தினம் ஒரு கட்சிக்கு போயிருக்கேண்ணா.
அதனாலதான் 54 வருஷம்.
நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இல்லை வெளிப்படைத்தன்மை இல்லை, வேற இருங்க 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 இருங்க. வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னால் டெல்லி எடுத்துக்க வேண்டியதானே? டெல்லியில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ளே, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.